ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம குள்ளே போகலாம். ஜானகி வந்து பார்த்தோம்னா கதிரோட கடை திறப்புலாவுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து ரகுராமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இப்படி உன் அதாவது உன்னுடைய மாப்பிள்ளையோட கடையை திறந்து வச்சது வேற யாரும் கிடையாது, உன் பொண்டாட்டி ஜானகி தான் அப்படிங்கிறாங்க. இப்போ மாதிரி உனக்கு புரியுதா, உன் வீட்டில் உனக்கு மதிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ஏற்றி விட்டுருந்தாங்க ரகுராம. இதனால ரகுராம் ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நான் சொன்னதுக்காக அந்த குடும்பத்துலேருந்து யாருமே போகலை, ஆனால் நான் தாலி கட்டின பொண்டாட்டி என்னன்னா என் பேச்சை மீறி இப்படி போயிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோபத்தோடு இருக்கவும் ஜானகி மாயாவும் வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே ரகுராம் பயங்கரமாக வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் வந்து என்ன சொன்னனோ அதை நீ கேட்டு கொஞ்சம் கூட நடக்க மாட்டே இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் வெளியிருந்து வந்தவங்க தான் அப்படின்னு மாயாவை பற்றி அவங்க சொல்லவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க அப்படிங்கும்போது நான் என்ன சொன்னேன், நீ ஆனால் காது கொடுத்து கொஞ்சமாவது கேட்டியா, நான் சொல்கிறத எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு நீ இருந்துட்டு இருக்கும்போது அப்போ நீ மட்டும் வந்து என் கையில் கயிறு கட்டியிருக்கிறிய, இந்த கயிறு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து கயிறை கழட்டி அவங்க ஜானகி முகத்திலே தூக்கி வீசிட்டு போகிறாங்க. அப்போ ஜானகி வந்து தடுக்கிறாங்க, என்னங்க கயிறை மட்டும் நீங்கள் கழட்டிடாதீங்க, வேற என்ன தண்டனாலும் எனக்கு கொடுங்க அப்படிங்கவும் ரகுராம் எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஜானகி வந்து ஐயோ இவருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு தானே சாமியார் வந்து அந்த கயிறை கொடுத்தாரு, ஆனால் இவர் என்னென்னா கழட்டி தூக்கி வீசிட்டு போறாரு, இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து ஜானகிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. அப்போ கதிர்கிட்ட வந்து அவங்க பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறாங்களா, அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க கதிர், நீங்கள் வந்து எனக்கு அஞ்சு லட்ச ரூபா தான் பணம் கொடுத்துருக்கிறீங்க, என் கூட பார்ட்னராக இருக்கணும்னா இன்னும் மேற்கொண்டு நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா தரணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சாதாரணமாக எப்பவும் போல் வழக்கமான அந்த வேலையை தான் நீங்கள் பார்க்கணும், என்கிட்ட வந்து நீங்கள் முதலாளியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடவும் அதனால உடனடியாக அஞ்சு லட்ச ரூபா இன்னும் நீங்கள் வந்து புரட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டுட்டு கதிர் அப்படியே உடஞ்சி போயிருந்தாங்க. நம்ம எவ்வளோ ஆசையோட அதாவது முதலாளி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், இவர் என்னன்னா இன்னும் அஞ்சு லட்ச ரூபா தந்தாதான் என்னை வந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து அவர் வந்து அதாவது தன்னுடைய பாதி முதலாளியே நான் ஆக்குவேன்னு சொல்லிட்டாரு. இப்போ என்னன்னா நான் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தேன் அந்த சிலிண்டரை கொண்டு ஒவ்வொரு வீட்டுக்காக போடுவாங்களா, அதே தான் திரும்ப நம்மளுக்கு அந்த வேலையை கொடுத்துருக்கிறாரு. இது மட்டும் தனாவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அவ தாங்கிக்க மாட்டா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு இன்னும் அஞ்சு லட்ச ரூபா பணத்துக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட கதிர் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வீட்டுக்கு வரவும் கொஞ்சம் சோகத்தோட தான் வராங்க. அப்போ தனா கேட்குறாங்க, என்னாச்சு கதிர் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் தனா நினைக்கிறாங்க, என்னது இன்னைக்கு தானே கடையை வந்து திறந்தோம், அப்போ சந்தோஷமா தானே இருந்துட்டு இருந்தாரு, ஆனால் இப்போ என்னன்னா வந்து சோகத்தோட இருக்கிறாரு, என்ன பிரச்சனை என்ன நடந்திருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க.
மாயா வந்து ஜானகிட்ட ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஜானகி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியாவது அவரை புரிய வச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் அவர் இந்த அளவுக்கு கோபத்தோட இருப்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. என் முகத்திலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. மாயா என்ன சொன்னாலும் சரிதான், ஜானகி வந்து தன்னுடைய அழுகையை வந்து நிறுத்தாமல் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா அவங்க ரகுராமை தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து அவங்க தனாவை நினச்சி பார்க்குறாங்க. தனா முன்னாடிலாம் என்கிட்ட எவ்வளோ பாசமாக இருந்துட்டு இருந்தா, ஆனால் இப்போ என்னன்னா நான் வேண்டான்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வந்து சோகத்தோட தான் ரகுராம் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பார்வதி தான் கட்டுறாங்க. பார்வதி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க இந்த சொத்தை ரெண்டா பிரிங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து சிவா பார்வதி அடிக்கிறதுக்காக போறாங்க. என்னடி நீ மனசுல நினைச்சிருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க நம்மளுக்குன்னு ஒரு தொழில் ஏற்படுத்திக்கிட வேண்டாமா, அதனால நான் சொல்றதை கேளுங்க. ஒரு மில்லு வந்து விலைக்கு வந்திருக்குது, அது உங்க பேர்ல வாங்கலான் இருக்கிறேன். நீங்க வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். உங் அதாவது இங்க இருக்கிற சொத்தை வந்து உங்க பேர்ல எழுதி மட்டும் ஒரு டாக்குமெண்ட் மட்டும் என்கிட்ட தந்தா போறோம், நான் வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணிடுறது அப்படின்னு சொல்லவும், என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நீ சொல்றதுக்கெல்லாம் நான் தலையாட்டிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், என்ன சொத்தை பிரிக்கணுமா, இவ எனக்கு தனியா தொழில் தெரிய வச்சு தரப்போறாளாம், மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்குன்னு தெரியல. இங்க பாரு, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. எங்க அண்ணன்ட்ட இருந்து சொத்தையும் நான் வாங்க மாட்டேன். அதே மாதிரிக்கு நீ எனக்கு தனியா ஒரு தொழில் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்றேல்ல, அந்த தொழில் எனக்கு தேவை கிடையாது. இதுக்கு மேல தேவையில்லாம இதை பத்தி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உன்னை இந்த வீட்டை விட்டே நான் அனுப்பி விட்டுரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா வந்து கோபத்தோட போகவும் இதை கேட்டுட்டு பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பத்மா வந்து பார்வதிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சுது சிவா, நீ சொன்னதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டானா அப்படிங்கும்போது, இல்ல நீ அவர் எதுவுமே ஒத்துக்கிடல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பத்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுதான் எனக்கு நல்லாவே தெரியுமே, கண்டிப்பா சிவா வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும், அதை தான் நானும் உங்ககிட்ட சொன்னேன். ஆனா நீ தான் வந்து அப்படிலாம் முடியாது, எப்படி அவர் ஒத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட வந்த பாத்தியா, அவன் என்ன இருந்தாலும் சரிதான் அந்த குடும்பத்தை உடைக்கிறதுக்கும் விட மாட்டான். அது மாதிரிக்கு அண்ணன் பேர்ல இருக்கிற சொத்தை அவன் பேர்ல எழுதி வாங்கவும் வந்து செய்ய மாட்டான். அதே மாதிரிக்கு தனியா நீ தொழிலை வந்து அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொன்னேல, அதுக்கும் அவன் கண்டிப்பா போக போறது கிடையாது. இப்ப நீ அடுத்தது என்னதான் பண்ண போற அப்படின்னு பத்மா கேட்கவும் உடனே பார்வதி சொல்றாங்க, இவர் சொல்லிட்டாருன்னா நான் விட்டுருவேனா என்ன, அடுத்தது நான் என்ன பண்ண போறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து அதாவது அவங்க கதிரோட கடைக்கு வந்து ஓனரா இருக்கிறாங்களா, அந்த ஓனருக்கு வந்து இவங்க தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் மேற்கொண்டு அஞ்சு லட்ச ரூபா தந்தாதான் நீ பார்ட்னர்ஷிப்பா ஆக முடியும் அப்படின்னு கதிர்கிட்ட நீ சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால தான் அவரு இந்த மாதிரி சொல்றாரு. உண்மையை சொல்ல போனாங்க புவனேஸ்வரி வச்ச ஆளாதான் அவர் இருக்கிறாரு. எங்க பார்த்தோம்னா வந்து கதிர் வந்து இன்னும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பணத்துக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அதாவது குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா பணம் இன்னும் மேற்கொண்டு தேவைப்படுது அப்படின்னு தனாட்ட வந்து உண்மையை சொல்லுவாங்களா, இல்லைன்னா தனா வந்து வேற யார் மூலியமாவது அவங்க கேட்டுப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவங்க ஒரு கான்ட்ராக்ட் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதில் ஒன்று என்ன குழப்பத்தெல்லாம் புவனேஸ்வரி ஏற்படுத்த போறாங்க. இன்னும் மேற்கொண்டு இன்னும் அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தனா வந்து எப்படி ரெடி பண்ணி கதிர்கிட்ட கொடுக்க போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஜானகி வந்து ரகுராம் கிட்ட எவ்வளோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனாலும் ரகுராம் வந்து கொஞ்சம் கூட மனசு இறங்காம தான் இருந்துட்டு இருக்கிறாரு. ரகுராமுக்கு வந்து கதிரை பற்றின மாயா பற்றின உண்மையும் வந்து எப்படி தெரிய போகுது? அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்வதி தான் காட்டுறாங்க. பார்வதி வந்து எப்படியாவது சொத்தை ரெண்டாக பிரிச்சே தீரணும், அது மட்டும் இல்லாமல் சிவாவுக்கு வேற ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்கம் வந்து பார்வதிட்ட வந்து போட்டு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இதனால பார்வதி வந்து எப்படியாவது இதை வந்து நம்ம செய்தே தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையில என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.